Kumbakonam அருகே தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகனின் அறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடான சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி பெருவிழாவில் வள்ளி கல்யாணம் நடைபெறும். அதாவது வேடர்குல அரசன் நம்பிராஜன் வளர்ப்பு மகளான வள்ளி திணைப்புலம் காவல் புரியும் போது அவள் அழகை கண்ட நாரத முனிவர் அதனை முருகப்பெருமானிடம் கூற வள்ளியின் அழகில் மயங்கி அவரை மனம் புரிந்திட கிழவர் வேடம் தாங்கி களைப்பாக இருப்பதாக கூறி வள்ளியிடம் தேனும் தினைமாவும் பருகிய பின்பு தாகம் என கூறி அருகில் இருந்த சுனைக்கு வள்ளியை அழைத்து செல்வதும் அங்கு வள்ளியை மனம் புரிவதாக முருகப்பெருமான் கூற கிழவரின் குறும்பில் வள்ளி கோபிப்பதும் முருகன் விநாயகரை நினைக்க அவர் யானையாக வந்து வள்ளியை விரட்ட மிரண்ட வள்ளி முருகனை பயத்தில் அணைக்க பின் முருகன் சுயரூபம் காட்டியவுடன் நம்பிராஜன் வள்ளியை முருகனுக்கு மனமுடித்து வைக்கிறார். இந்த நிகழ்வில் அதிகாலை திருவலஞ்சுழி அரசலாற்றில் திணைப்புலம் காத்த வள்ளியை விநாயக பெருமான் யானை உருவத்தில் வந்து விரட்டும் காட்சியும் பின் முருகப்பெருமான் சுயரூபத்தில் காட்சியளித்தலும் நிகழ்த்தி காட்டப்பட்டது. இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் திருக்கோவிலில் ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவரும் 63 பெண் நாயன்மார்களில் ஒருவருமான ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஐக்கிய தின விழாவையொட்டி நேற்று காலை அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அம்மையார் வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதன் தொடர்ச்சியாக மாலை கைலாசநாதர் ஆலயத்தில் சிவபெருமானின் நிழலில் அம்மையார் ஐக்கியமாகும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அச்சமயம் சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் மனமுருகி அம்மையாரின் பதிகமான திருஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் கொங்கை திரங்கி ஆகிய பதிகத்தை பாடி அம்மையாரை வணங்கினர். பின்னர் அம்மையார் இறைவனிடம் ஐக்கியமாகும் நிகழ்ச்சி சிறப்பு தீபாராதனையுடன் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள கொல்லங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவில் பங்குனி சுவாதி பெருவிழாவை முன்னிட்டு திருத்தேரோட்டம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவர் ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து விநாயக பெருமான் சிறிய சப்பரத்தில் எழுந்தருளினார். பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். தேர் கோவிலை சுற்றி வலம் வந்து நிலையை அடைந்தது. நிறைவாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மனை வழிபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் அருள் பாலிக்கும் விநாயக பெருமானுக்கு சங்கடகர சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் விநாயக பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அருகம்புல் மாலை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. தொடர்ந்து விநாயக பெருமானுக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்தனர். பின்னர் தயிர் சாதம், மோதகம் நெய்வேத்தியம் செய்து மங்கள கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் சங்கடகர சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சித்தி விநாயகருக்கு மஞ்சள், திருமஞ்சன பொடி, மாவு கரைசல், பால், தயிர், பழங்கள், தேன், நெய், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிக்கு அருகம்புல் மாலை, எலுமிச்சை பழ மாலை, வண்ண மலர் மாலைகள் கொண்டு சர்வ அலங்காரம் நடைபெற்றன. பின்னர் விநாயக பெருமானுக்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் நடைபெற்றன. நிறைவாக தேங்காய் தீபமேற்றி மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சித்தி விநாயக பெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பழமை வாய்ந்த பெரிய மாரியம்மன் கோவில் உள்ளது. வருடந்தோறும் இக்கோவிலில் பங்குனி மாதத்தில் பூக்குழி இறங்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இத்திருவிழாவில் சுமார் 30,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு விரதமிருந்து பூ இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள். இந்நிலையில் இந்த வருடத்திற்கான பெரிய மாரியம்மன் கோவில் பூக்குழி இறங்கும் திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியாக இன்று கொடியேற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக பெரிய மாரியம்மனுக்கு அதிகாலையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று முக்கிய வீதிகளின் வழியாக கொடிமர பட்டங்கள் மேளதாளங்கள் முழங்க கோவிலுக்குள் எடுத்து வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரும் 29ஆம் தேதி பூக்குழி இறங்கும் வைபவம் நடைபெறவுள்ளது. பக்தர்கள் 12 நாட்கள் விரதமிருந்து பூமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள். மேலும் பூக்குழி இறங்கும் திருவிழாவை முன்னிட்டு அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து வரும் 30ஆம் தேதி பெரிய மாரியம்மன் திருத்தேரோட்டம் நடைபெறும். 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். பங்குனி மாதத்தில் 12 நாட்களும் பெரிய மாரியம்மன் கோவிலில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் பங்குனி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகருக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுகா தீர்த்தாம்பாளையத்தில் மகாமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் திருவிழா ஆண்டுதோறும் பங்குனி மாதம் நடக்கிறது. அதன்படி இந்த ஆண்டு விழா கடந்த 10ஆம் தேதி கம்பம் நட்டு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து தினமும் காவிரி ஆற்றுக்கு சென்ற பக்தர்கள் புனித நீராடி தீர்த்தம் எடுத்து வந்து கோவில் முன்பு நடப்பட்டுள்ள கம்பத்தில் ஊற்றி வழிபாடு செய்தனர். நேற்று முன்தினம் இரவு 7 மணிக்கு வடிசோறு வைத்து அம்மனுக்கு படையல் வைக்கப்பட்டது. நேற்று அதிகாலை 5 மணிக்கு பூக்குழி பூஜை நடந்தது. தொடர்ந்து மதியம் 1 மணிக்கு மணப்பள்ளி காவிரி ஆற்றுக்கு சென்ற ஏராளமான ஆண் பெண் பக்தர்கள் புனித நீராடி ஊர்வலமாக கோவிலை அடைந்தனர். அதையடுத்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த குண்டத்தில் இறங்கி அம்மனுக்கு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இரவு 7 மணிக்கு மாவிளக்கு பூஜை நடந்தது. இன்று காலை 6 மணிக்கு கிடா வெட்டும், நாளை அதிகாலை 5 மணிக்கு கம்பம் பிடுங்கி ஆற்றில் விடும் நிகழ்ச்சியும், மதியம் 4 மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழாவும் நடக்கிறது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், ஊர் மக்கள் செய்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தோட்டக்கார தெருவில் அரச மரத்தடியில் அமைந்துள்ள ஸ்ரீ அரசமர விநாயகருக்கு பங்குனி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகமாக பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகமும், பின்னர் சிறப்பு அலங்காரம், மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட பல்வகை தீப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டு நிறைவாக மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் இப்பகுதியில் உள்ள ஏராளமானோர் வணங்கி சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி மாரியம்மன் கோவில் மாசி திருவிழாவை முன்னிட்டு இன்று 1000க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். ஆண்டுதோறும் மாசி மாதம் மாரியம்மன் கோவிலுக்கு மாசி திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாசி திருவிழாவிற்காக வஉசி மன்றம் சார்பில் பெண் பக்தர்கள் பால்குடம் எடுத்து காந்தி மார்க்கெட், கடைவீதி வழியாக ஊர்வலமாக சென்று மாரியம்மன் கோவிலை அடைந்தனர். மாரியம்மன் கோவிலில் பாலபிஷேகம் செய்த பெண்கள் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் திருக்கல்யாண வைபவம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிரியா விடை மீனாட்சி அம்மன் முன்னிலையில் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 15 நாள் விழாவாக நடைபெற்று வருகிறது. பங்குனி பெருவிழாவினை முன்னிட்டு தினமும் சுவாமி காலையிலும் மாலையிலும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக நேற்றிரவு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் நவரத்னங்கள் பதித்து செங்கோல் மற்றும் சேவல் கொடி வழங்கி வேத மந்திரங்கள் முழங்க சுப்பிரமணிய சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் திருக்கல்யாண வைபவம் இன்று பகல் 12 மணிக்கு மேல் நடைபெற்றது. இதற்காக மதுரையிலிருந்து பிரியா விடையுடன் சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் இன்று காலையில் புறப்பட்டு திருப்பரங்குன்றம் கோவில் வந்தடைந்தனர். சுவாமிகள் மூலக்கரை அருகே உள்ள சந்திப்பு மண்டபத்தில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து பகல் 12:30 மணியளவில் கோவில் ஆறுகால் மண்டபத்தில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் திருமண சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். அங்கு மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை முன்னிலையில் 12:40 மணிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். அதே நேரம் பெண்கள் புதிதாக தங்களது தாலி கயிறை மாற்றிக் கொண்டனர். தொடர்ந்து வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவின் உச்ச நிகழ்ச்சியாக நாளை காலை 6 மணி அளவில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் பெரிய தேரில் எழுந்தருள்வார். பக்தர்கள் அரகரா கோஷம் வழங்க வடம் பிடித்து இழுத்து கிரிவல பாதை வழியாக சுப்பிரமணிய சுவாமி தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். விழாவினை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் திருப்பரங்குன்றம் கோவிலில் வந்து தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் துணை ஆணையர் சுரேஷ் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா மற்றும் அறங்காவலர் குழுவினர்கள் கலந்து கொண்டனர்.